வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று கீழே விழுந்தது, மார்க்கெட் ஏற்ற பார்த்தாங்க, அறுபது பாயிண்ட் நெகட்டிவ் க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி நூற்றி முப்பது பாயிண்ட் டமால். இப்போ நான் பார்க்கறச்ச round about twenty three thousand five fifty கிட்ட ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஈவினிங் ஏற்றினாலும் ஏற்றுவாங்க. மார்க்கெட்டு வீக்காக தான் இருக்குது. திரும்பி இதே ரேஞ்சில் தான் மார்க்கெட் சுற்றிட்டு இருக்கும். விழுந்ததுன்னா இன்னும் பொத்துன்னு விழத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி in fact twenty three thousand five forty வரைக்கும் போச்சு கீழே. எப்படி போகுங்கிறது தெரியல. பேங்க் நிஃப்டி ஐநூறு பாயிண்ட் டமால். கோல்டு முப்பத்தஞ்சு ரூபா up, seven thousand two sixty. Rupee eighty five ninety four. இன்னும் சிக்ஸ் பைசா அடித்தா எயிட்டி சிக்ஸ் அடித்து முடிச்சிடும். ஸோ மார்ச்சுக்குள்ளே எயிட்டி சிக்ஸ் கன்ஃபர்ம்டு, அதாவது ஜான்வரி எண்டுக்குள்ளேயே கன்ஃபர்ம்டு. அதுக்கப்புறம் எண்பத்தி ஏழு எங்கே வரும் அப்படிங்கிறத பார்க்கணும். இதே ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா மார்ச்சுக்குள்ளே எண்பத்தி ஏழு அடித்து முடிச்சிருவாங்க. மற்றவங்கெல்லாம் இயர் எண்ட் டார்கெட்டுங்கிறத மார்ச்சுக்குள்ளேயே முடித்தாலும் முடிச்சிருவாங்க. அப்படி என்ன இயர் எண்ட் டார்கெட் போகும்? ஏன் எண்பத்தி ஏழுக்கு வாய்ப்பு மார்ச் வரைக்கும் பிரகாசமாக இருக்குது. சஞ்சய் மல்ஹோத்ரா சஞ்சய் மல்ஹோத்ராங்கிறவரை ரிசர்வ் பேங்க் கவர்னராக போட்டாங்க. ஏன்னா அண்ணன் சக்தி பியூஷ் கோயல் சொல்லி ரேட் கட் பண்ணாதனால கடைசி நிமிஷத்தில் ரெட் கார்டு காமிச்சிட்டாங்க. ரெட் கார்டுனா என்னென்னா, ஃபுட்பாலில் ரெட் கார்டு காட்டுற மாதிரி நீ எக்ஸ்பெல்டு அப்படின்னு ரெட் கார்டு காமிச்சு சக்தியை காமிச்சிட்டு மல்ஹோத்ராவை கொண்டு வந்திருக்கிறார். மல்ஹோத்ரா ரேட் கட் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்குறாங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் சைனீஸ் கரன்சி ரொம்ப ப்ரெஷரில் இருக்குது. பதினெட்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்த லெவலுக்கு சைனீஸ் கரன்சி இன்னைக்கு வந்துருச்சு. நார்மலாக கவர்மெண்ட் போட மாட்டாங்க. சைனீஸ் கரன்சி ரொம்ப சீப்பாக இருக்குது. அது இந்தியன் ருப்பி மேலேயும் ப்ரெஷர் போடும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த சமயத்தில் என்னடா ஆயிடுச்சுன்னா, அமெரிக்காவில் பாண்ட் ஈல்டு ஒரேடியாக தூக்கிடுச்சு. டூ தௌசண்ட் எயிட் செவனில் இருந்த லெவலுக்கு போயிடுச்சு. ஆல்மோஸ்ட் அஞ்சு பர்சன்ட்டுக்கு கிசி கொடுக்குற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. போன வருஷம் ஹையஸ்ட்டு பாயிண்ட் எங்கே இருந்ததோ அந்த இடத்துக்கு போயிடுச்சு. இன்னும் ஏறுங்கிறாங்க. அது மாதிரி ஏறிடுச்சுன்னா, அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா, அப்போனா ஃபெட்டு ரேட்டையும் கட் பண்ணாது. எக்கானமி அமெரிக்கா சூப்பராக இருக்குது. அண்ணாத்த மல்ஹோத்ரா வந்து ஃபெப்ரவரியில் ரேட் கட் பற்றி டவிஷாக பேசினாரோ பொத்துன்னு ருப்பி திரும்பி விழுந்துடும். சில பேர் கவர்மெண்ட்டுக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க முக்கால் பர்சன்ட்லேருந்து ஒரு பர்சன்ட் ரேட் கட்டுங்கிறாங்க. அமெரிக்கா மார்க்கெட் அங்கேயே இருந்து ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒரு முக்கால் பர்சன்ட் கட் பண்ணிச்சுன்னு வைங்க, எண்பத்தி ஏழுங்கிறது ஜுஜுபி ஆகிடும். எண்பத்தி எட்டை பார்க்கும், eight and eight eighty eight அப்படின்னு போயிடும். ஸோ அது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல. இது ஒரு சினாரியோ. அந்த டைமில் ட்ரம்ப்பு வந்து டேரிஃபை போட்டார்னா டாலர் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். டபுள் எஃபெக்டில் அது எயிட்டி செவனை தாண்டும். கோல்டு ரொம்ப ஏறாட்டாலும் டாலர் டேர்ம்ஸில் நம்ம அண்ணன் மல்ஹோத்ரா ஹெல்ப்புனாலையும் ருபி இறங்குறதுல ஹெல்ப்புனாலையும் கோல்டு ஸ்டெடியாக நிற்குது. இதில் இன்னொரு நியூஸு வேறு இருக்குது. டேக்ஸை போட்டாங்கன்னா அம்மையார் கோல்டு குப்புன்னு ஏறும். அதனால் இது ஒரு செய்தி. அதே சமயத்தில் ஜான்வரியில் ஒரு ஆறு நாளில் one point three three billion டாலருக்கு சேல் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா F P I sell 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 அப்படின்னு விற்கிறாங்க. அவன் விற்கிறான், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் போடுறான். இதனால் டிசம்பரில் மட்டும் எஃபிஐஸ் மூவாயிரம் கோடி இதில் இறக்கியிருக்காங்க செகண்டரி மார்க்கெட்டில். ஆனால் ஐபிஓவில் பதினெட்டாயிரம் கோடி போட்டிருக்கிறாங்க. அதனால் ஓவராலாக நியூஸு ரொம்ப பேத்தட்டிக்காக தான் இருக்குது. ஏன்னா G D P growth six point four பர்சன்ட்டுங்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் nominal growth nine and half பர்சன்ட்டுங்கிறாங்க. அப்போனா என்ன, இன்ஃப்ளேஷன் மூணு பர்சன்ட் தான் ஏறி இருக்கா அப்படின்னு நம்ம தைரியமாக கேட்கலாம். மற்ற சேனல்லலாம் கேட்க மாட்டாங்க. ஸோ ஏன்னா நாமினல் க்ரோத் மைனஸ் இன்ஃப்ளேஷன் தான் ரியல் க்ரோத்து. அது மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, சொல்கிறத மட்டும் வாங்கிக்கணும். போன மாதம் ஒரு ஃபிகர் சொன்னாங்க, இப்போ இந்த ஃபிகர்லேருந்து பெல்ட்டி அடித்தாங்க. அதாவது போன வாட்டி வந்து இம்போர்ட்ஸ் இவ்வளோ இருக்கும், கோல்டு இம்போர்ட்ஸ் இவ்வளோ, எக்ஸ்போர்ட்ஸ் இவ்வளோ, இதுதான் ட்ரேட் டெபிசிட்னாங்க. மக்கள் அதுக்கு நெகட்டிவாக நியூஸ் ரிப்போர்ட் பண்ணோன்னா, இல்லை இல்லை நாங்கள் திரும்பி போய் கணக்கெல்லாம் போட்டு பார்த்தோம், அஞ்சு பில்லியன் டாலர் நாங்கள் கம்மியாக இம்போர்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரலாறில் நடக்காத விஷயம். இது மாதிரி நியூஸ் எல்லாம் நீங்கள் லீக் பண்ணிங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு இருக்கிற நம்பிக்கைத்தன்மையே போயிடும். இதனால் ருப்பி பவுன்ஸ் ஆகும்னு நினச்சிருப்பாங்க. ருப்பி பவுன்ஸ் எல்லாம் அல்ல, தரையோடு படுத்துட்டு இருக்குது, எயிட்டி சிக்ஸை போயிட்டுருக்குது. இந்த ஸ்ட்ராட்டஜியில் நம்ம தங்கம் வாங்கினது, தங்கமோட டீல் பண்ணுற கம்பெனியில் கை வச்சது, கோல்டு லோன் வாங்கினது, ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஐடி கம்பெனியை தொட்டது, ஃபார்மா கம்பெனியில் கண்ணு வச்சிருக்கிறது, பஜாஜ் ஆட்டோவை பார்க்குறது, இது எல்லாமே டாலர் ஸ்டாக். அதனால் நம்ம டாலரில் இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து யூஎஸ் ஈக்விட்டிஸ்லேயும் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துன்னு இருக்கிறோம். அதனால் இந்த மார்க்கெட்டு ஹெவி ப்ரெஷரில் தான் இருக்கும். அதே சமயத்தில் பப்ளிக் செக்டர் பேங்க்கோட பிஸ்னஸ் அப்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சுகம் இல்லை, காசாகவும் இல்லை, டெபாசிட் க்ரோத்தும் இல்லை, லெண்டிங்கும் இல்லை. அதனால் ரியல் பிஸ்னஸில் அவங்க இல்லைங்கிறது நம்மளுக்கு தெரியணும். இப்போ மைக்ரோசாஃப்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் நிறைய ஆளெல்லாம் சேர்த்துட்டோம், கொஞ்சம் ஆட்கள் அப்படியே கட்டிங்ஸ் பண்ணணும், இந்த வருஷம் நாங்கள் ஒன் பர்சன்ட் ஸ்டாஃபை குறைக்க போகிறோம் அப்படின்னு கட்டிங்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த மைக்ரோ ஃபைனான்ஸு ஒரு பெரிய மேட்டராக இருக்குது. இந்த மைக்ரோ ஃபைனான்ஸில் என்ன மேட்டர்னா, அம்மையார் கூப்பிட்டதுனால இவங்கெல்லாம் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு போயிருக்காங்க. அம்மையார் சொல்லியிருக்காங்க, நான் சொல்லறேன் ஏழைக்கு கம்மியாக இன்ட்ரெஸ்ட்டில் லோன் கொடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க நான் சொல்லிட்டேன், எங்களுக்கு என்ன ரேட்டில் பணம் வருதோ அதில் கொஞ்சம் மார்ஜின் வச்சு தான் கொடுப்போம், நீங்கள் உங்கள் பேங்க்கில் ரேட்டை கம்மி பண்ணு அப்படின்னு அம்மையார் ஆர்பிஐ மேனேஜரை பார்த்ததா ஒன்று சொல்கிறாங்க. ஸோ ஆர்பிஐ அஃபிஷியல் ஒன்று சொல்லதா ஒரு ரூமர் சுற்றிட்டு இருக்குது. இந்த மாதிரி எம்எஃப்ஐக்குன்னு தனியாக ஒரு ஃபண்டை ரெடி பண்ணி அதுலேருந்து இவனுக்கு லோனை கொடுத்து இவன் அந்த லோனை கொடுத்தான்னா கொஞ்சம் ரேட்டு குறையும் அப்படின்னு. இதெல்லாம் ரூமர். போனது தான் உண்மை. அம்மையார் ரேட்டை குறைன்னு சொன்னது தான் உண்மை. மற்றதெல்லாம் சோர்ஸ் பேஸ்ட் நியூஸு. ஆனால் மார்க்கெட்டு அதை ரொம்ப தூக்கிடுச்சு. அதே சமயத்தில் நம்மளுக்கு ஒரு நற்செய்தி. என்ன நற்செய்தி? நான் ஃபஸ்ட்டு டேயே சொன்ன மாதிரி ஆசீர்வாது திரும்பி கடன் கொடுத்துக்கலாம், நீங்கள் சொன்ன கரெக்டிவ் மெஷர்ஸ் எல்லாம் நாங்கள் சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு ரிசர்வ் பேங்க் சொல்லிடுச்சு. இன்னிலேருந்து அவன் காசு கொடுத்துக்கலாம். ஸோ மணப்புரமோட மெயின் ப்ராப்ளம் சரியாக போயிடுச்சு. இப்போ என்னடான்னா ஏறி இன்றைக்கி நூற்றி தொண்ணூறுக்கு மேலே இருந்தது. ப்ராஃபிட் புக்கிங்னால நூற்றி எண்பத்தெட்டோ நூற்றி எண்பத்தொம்போதோ போச்சு. நம்மளுக்கு நல்ல கன்சன்ட்ரேஷன் தான். அந்த மாதிரி இருக்கும்போது பஜாஜ் ஒரு புரோக்கிங் கம்பெனியாக வச்சுருக்கிறான். அவன் தமிழ்நாடு மர்கன்டைல் பேங்க்கோட டைஅப் பண்ணியிருக்கிறார். இந்த டைஅப் பண்ணி த்ரீ இன் ஒன் அக்கௌண்ட் கொடுக்கறதா பேசியிருக்கிறாங்க. அதனால் ரொம்ப ஹெவி ப்ரெஷர் மார்க்கெட்டில் இருக்கும். தமிழ்நாட்டில் பெரிய என்ட்ரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கும்போது டாடா மோட்டார் ஷேரு பொத்துன்னு ஒரு மூணு பர்சன்ட் விழுந்துருச்சு. எது விழுந்துருச்சு? Tata Motors share seven eighty கீழே போச்சு. ஆனால் இன்னும் பழைய செவன் ஃபிஃப்டி கீழே போகல. இது என்னென்னா ஜேஎல்ஆர் ஹோல்சேல்ஸ் மூணு பர்சன்ட் ஏறி இருந்தாலும் ஜேஎல்ஆரில் இருக்கிற ரீட்டைல் சேல்ஸ் மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதனால் ஹோல்சேல் வால்யூம் அடிபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் டைட்டன்லேருந்து இன்னொரு நியூஸ். டைட்டன் வைஸ் சேர்மனும் டாடா குடும்பம் தலைவராக இருக்கிற நியோல் டாட்டாவோட ரெண்டு பொண்ணுங்க ஸ்ரீ ரத்தன் டாட்டா இன்ஸ்டியூட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுவும் இந்த ட்ரஸ்ட் மூலமாக தான் நடத்துகிறாங்க. அந்த ட்ரஸ்ட்டில் ரெண்டு பேரையும் ட்ரஸ்டி ஆக்கியிருக்காங்க. அதுக்கு நடுவில் ஒரு ட்ரஸ்டி துபாயில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிற ட்ரஸ்டியை ரிசைன் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா கொம்பு கிம்பு சுற்றி நான் எல்லாம் கரெக்டாக பண்ணேன், இருந்தாலும் என்னை தூக்கிட்டாங்கன்னு அழுது ஒரு வழியாக போயிருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ எல்லா மைனர் ட்ரஸ்ட்லேயும் மூணு பசங்களும் வந்துட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு மேஜர் ட்ரஸ்ட்டில் தான் வரணும், கூடிய சீக்கிரம் வந்துடுவாங்க. இதில் மாயா டாட்டாங்கிறவங்களும் லீ டாட்டாங்கிறவங்களும் இந்தியன் ஹோட்டல்ஸில் ஒருத்தரும் டாட்டா டிஜிட்டலில் ஒருத்தரும் சீரியஸ் போஸ்ட்டில் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு செய்தி. நான் இதை உங்களுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன். டைட்டன் என்ன பண்ணான்னா இர்த் அப்படின்னு ஒரு பேக் ரெடி பண்ணான். லக்ஸுரி ஹேண்ட்பேக் சென்னையில் ரெண்டு இடத்துல இருக்குது. பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அதோட எம்டி என்ன சொல்கிறார், மனிஷ் குப்தாங்கிறவர், நாங்கள் கூடிய சீக்கிரம் ஆயிரம் கடை திறந்துருவோம், முதல் டார்கெட்டு நூறு கடை, நூறு கடை திறந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனுக்குள்ளே ஆயிரம் கோடி சேல்ஸ் பண்ணிவிடுவோம்னு. என்ன பண்ணுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். பைசா போல்தா ஹைன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. உங்கள் பல நண்பர்களுக்கு ஹிந்தி தான் தெரியும், தமிழ் தெரியாமல் இருக்கிறவங்க இருக்காங்க.
அவங்களுக்கு அந்த Paisa Boltha Hai channel அமைச்சு அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.